வணக்கம் மக்களே, welcome back to our channel Chandra's Anjaraipetti the temple vlogs. இன்னைக்கு வந்து நம்ம டெம்பிள் vlogல பார்க்க போற டெம்பிள் பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்துல ரொம்ப ஃபேமஸான தென்னக Ramaswamy ஆலயம். ஆமா, இது ராமரோட கோயில் ஆக்சுவலா. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் கோயில் இருக்கு, சோமேஸ்வரர். வாங்க இந்த ரெண்டு டெம்பிளை வந்து நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்தது பார்த்தீங்கன்னா Ramaswamy கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்டிங் தான் உங்களுக்கு உதாரணம். ஆமா, இந்த பெயிண்டிங்ல இருக்கு பார்த்தீங்களா பட்டாபிஷேகம், ராமரோட பட்டாபிஷேகம். இங்க மூலவரும் அப்படிதான் இருப்பாரு. இது வந்து பாத்தீங்கன்னா ராமாயண காலத்துல வந்து சீதையை மீட்டு எடுத்துட்டு வந்து பட்டாபிஷேகம் பண்ணாங்க இல்லையா ராமருக்கு வந்து அயோத்தியில. அந்த பட்டாபிஷேகத்தை வந்து நீங்க இங்க இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்துல பார்க்கலாம். அயோத்தியில கூட அந்த பட்டாபிஷேகத்துல இருக்கக்கூடிய மூலவர் கிடையாது. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. அதான் வந்து நம்மளுக்கு பெருமை. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ராமாயணமே நடந்தது கும்பகோணம் தமிழ்நாடு இந்த பக்கத்துல தான் போய் இலங்கையில போய் முடிஞ்சுது. ராமாயணத்தோட வரலாறே வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்திலையும் கர்நாடகத்திலையும் ஆந்திர பிரதேஷ்லயும் சரி, இலங்கையில அதிகமாவே இருக்கு. முக்கியமா தமிழ்நாடு இலங்கையில அதிகமாவே இருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஓவியங்கள் பாருங்க, ஃபுல்லா A to Z ராமாயணத்தை அப்படியே வந்து கவர் பண்ணி வச்சிருப்பாங்க. ராமாயணம் எப்படி தொடங்குச்சு, எப்படி முடிஞ்சுச்சு, அது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இங்க ஓவியத்துல வந்து அவங்க வரைஞ்சு வச்சிருப்பாங்க. இந்த கோயில்ல இருக்கக்கூடிய மூலவர் வந்து பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பட்டாபிஷேக ராமர். அவர் வந்து பாத்தீங்கன்னா பட்டாபிஷேகத்துல எப்படி இருப்பாரு, ராமர், சீதை, அதுக்கப்புறம் லக்ஷ்மணன், பரதன், சத்ருகணன், முக்கியமா அனுமன். அனுமன் வந்து பாத்தீங்கன்னா கையில கதையை வச்சிருப்பாரு. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா வீணை வச்சிருப்பாரு. எஸ், இது வந்து எதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல அனுமன் வந்து இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராமாயணத்தை வந்து நிறைய பேருக்கு கற்றுக் கொடுத்தாருன்னு சொல்லலாம். ராமாயண புகழை வந்து இந்த இடத்துல நிறைய வாட்டி அவர் பாடியிருக்காருன்றதை தெரியப்படுத்துது. முக்கியமா அவர் வந்து போர் வீரர் மட்டும் கிடையாது, நல்ல ஒரு கவிஞர் கூடன்றத இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா நிரூபிக்குது. இதுதான் வந்து ராமாயணத்துக்கு கூட இருக்கக்கூடிய ஒரு கனெக்ஷன்ஸ். பல வரலாற்றை கொண்ட இந்த கோயில் தான் வந்து பாத்தீங்கன்னா தென்னக அயோத்தி, தெற்கு அயோத்தின்னு சொல்றாங்க. அயோத்தியில கூட வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு வரலாறு இல்லை. ஆக்சுவலா அங்க இருக்க வரலாறு கூட வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நிரூபிக்கப்படல. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிறைய வரலாறு வந்து ராமர் வந்து நிஜமா வாழ்ந்திருக்காருன்றத நிரூபிக்குது. அதுதான் வந்து நம்மளுக்கு ரொம்ப பெருமை. நீங்க வந்து இந்த செவுற்றில் இருக்கக்கூடிய ராமாயண ஓவியத்தை வந்து அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டே வாங்க.
அந்த ஓவியங்களை பார்க்கும்போது ராமர் வாழ்ந்த அந்த காலத்துக்கே வந்து போன மாதிரி ஒரு ஃபீல். ஆக்சுவலா ராமர் வாழ்ந்ததுக்கான எவ்வளவு ஆதாரங்கள் நம் தமிழ்நாட்டுல இருக்கு பாத்தீங்களா? இதை விட பெருமை வேற என்ன வேணும்னு சொல்லுங்க. இந்த கோயில்ல வந்து நிறைய சிற்பங்கள் இந்த மாதிரி பயங்கரமா சூப்பரா வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ராமாயண காலத்துல நடக்கக்கூடிய அந்த விஷயத்தை தான் வந்து எடுத்துரைக்குது. நான் வந்து ராமாயணத்தை வந்து உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிடுறேன். எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்களுக்காக இது. தசரதன் மகாராஜா, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை இல்லை. அவருக்கு பல்வேறு மனைவிகள். அதுல முக்கியமா 3 மனைவிகள் யாரு பாத்தீங்கன்னா சுமித்திரை, கைகேயி, கௌசல்யா. இவங்க 3 பேருக்கு வந்து குழந்தைங்களே இல்லை. அதுக்கப்புறம் அவரோட முனிவரின் ஆலோசனைப்படி ஒரு யாகம் வளர்க்குறாரு. அதான் வந்து பாத்தீங்கன்னா அஸ்வமேத யாகம். அது வந்து சான்ஸ்கிரிட்ல கொஞ்சம் டிஃப்ரெண்டா சொல்லியிருப்பாங்க. பட் நம்ம தமிழ்ல கம்பராமாயணத்துல சூப்பரா சொல்லியிருப்பாங்க. அந்த யாகம் வளர்க்கும் போது அந்த யாகத்துல இருந்து ஒரு பாயாசம் வரும். அதை எடுத்து பாத்தீங்கன்னா 3 மனைவிகள் வந்து குடிப்பாங்க. அதை குடிச்ச பிறகு வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளை ஈன்றெடுப்பாங்க. கௌசல்யாக்கு வந்து நம்ம ராமபிரான் பிறப்பாரு. சுமித்ராக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மணனும் சத்ருகனனும் பிறப்பாங்க. கைகேயிக்கு தான் வந்து பரதன் பிறப்பாங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தெரியுமா? அந்த யாகம் நடந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் தான்றதை இந்த கோயிலோட வரலாறு சொல்லுது. சரி, அதுக்கப்புறம் ராமபிரான் அவங்க சகோதரர்களை வந்து நல்லா வளர்ந்து வராங்க. அதுக்கப்புறம் ராமர் வளர்ந்து வந்து சீதையை வந்து சுயம்பரம் முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணிட்டு வராரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியில ஒரு பிரச்சனை வருது. ராமர் வந்து ஆட்சி ஆளக்கூடாது, பரதன் தான் ஆட்சி ஆளணும்னு சொல்லி கைகேயி கூட இருந்த கூனியால வந்த வேண அவங்க வந்து இவங்களை பிரெயின் வாஷ் பண்ணி இந்த மாதிரி விஷயத்த பண்ண வைப்பாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா கைகேயிக்கு வந்து ஒரு வரம் கிடைச்சிருக்கும் தசரதன் கிட்ட. அது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து கொஞ்சம் பின்னாடி நீங்க போகணும். ஒரு போர்ல வந்து இவங்க வந்து காப்பாத்துவாங்க தசரதனை. அப்போ வந்து என்ன வரம் வேணும்னு கேட்பாரு. அந்த வரத்தை வந்து அவங்க இந்த டைம்ல யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் ராமரும் சீதையும் என்ன பண்றாங்க, வனவாசத்துக்கு போறாங்க. அந்த டைம்ல லக்ஷ்மணனும் வந்து கூட போறாரு. 14 வருஷம் வந்து வனவாசத்துல இருக்கிறாங்க. அந்த இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம். ஸோ கும்பகோணத்துல பல்வேறு இடத்துல வந்து இவங்க வாழ்ந்திருக்காங்க. ஒவ்வொரு இடமா அப்படியே ராமேஸ்வரத்துக்கு போனதுக்கான வரலாறும் இருக்கு. அதுக்கப்புறம் ராவணன் வந்து என்ன பண்றாரு, சீதையை வந்து சிறப்பிடிக்கிறாரு. சிறப்பிடிக்கிறதுக்கு காரணம் யாருமே கிடையாது, லக்ஷ்மணன் மட்டும்தான். நான் வந்து இப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உண்மையான வரலாறு என்னன்னு தெரியுமா? இங்க யாரும் அரக்கனும் அரக்கியும் கிடையாது. ராமரும் நல்லவரு, ராவணனும் நல்லவரு. நீங்க ராமர் பாணியில இருந்து கதையை பாத்தீங்கன்னா அவரு ஹீரோவா இருப்பாரு. ராவணன் பாணியில இருந்து கதையை பாத்தீங்கன்னா அவரு ஹீரோவா இருப்பாரு. ஆமா, ராவணனோட தங்கச்சி சூர்பனகை வந்து பாத்தீங்கன்னா ராமரை வந்து ஒரு தலை பட்சமா காதலிச்சிருப்பாங்க பார்த்த நொடியில. அதை வந்து எடுத்து எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது லக்ஷ்மணன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கோவக்காரரு. எப்படி அவர் ஏகபத்னி விரதன்னு சொல்லி அந்த காரணத்துக்காக கத்தி எடுத்து மூக்கு அறுத்துட்டு இருப்பாரு. இது ரொம்ப தப்பு. இங்கதான் வந்து போர் ஆரம்பிக்குது. அழுகைனாலே என்னன்னு தெரியாத இலங்கை மக்கள் அன்னைக்கு சூர்பனகையோட இந்த நிலைமையை பார்த்து கண்ணீர் வடிக்கிறாங்க. ஒட்டுமொத்த இலங்கையும் வந்து அப்படியே தீப்பிழம்பா பொங்கி எழுது. ராவணன் வந்து இந்த தப்புக்கு நீதி வேணுன்றதுக்காக தான் சீதையை கடத்தி கொண்டு வராரு. அவருக்கு ஒரு சாபம் இருக்கு. ஒரு பொண்ணோட அனுமதி இல்லாம அந்த பொண்ணை தட்டா அவரோட தலை வெடிச்சிடும். அவருக்கு வந்து 10 தலைன்றதும் ஒரு கட்டுக்கதை இருக்கு. 10 தலை இல்ல 10 கலைகள். அந்த கலைகள் என்னன்றதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் சீதையை வந்து என்ன பண்றாரு, இலங்கைக்கு சிறப்பிடிச்சிட்டு போறாரு. அதுக்கப்புறம் ராமாயணம் ராமர் பயணம் தொடர்கிறது.
வர வழியில பல்வேறு வரலாறுகள். அனுமனை மீட் பண்றாரு. ராமேஸ்வரத்துக்கு வந்து தனுஷ்கோடியில இருந்து ராமர் பாலத்தை கட்டி இலங்கைக்கு வந்து இந்த இலங்கையை பார்த்து ராமர் பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. தேவர்கள் வந்து இலங்கையை பார்க்கல போல, அதனாலதான் வந்து நம்ம அயோத்தியை வந்து பயங்கரமா புகழ்ந்திருக்காங்க. இலங்கையை பார்த்திருந்தா அயோத்திலாம் ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி பயங்கரமா புகழ்றாரு. அதுக்கப்புறம் இலங்கைக்கு வந்து ராவணன் கூட போர் செஞ்சு பாத்தீங்கன்னா ராவணனை வதம் செய்யறாரு. ஆனா ராவணனுக்கு ராமர் வந்து கடவுள் தெரியும். அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம போர்ல அழிய போறோன்றது தெரியும். ஆனா தங்கச்சிக்காக, தன் தங்கச்சிக்கு நடந்த அநியாயத்துக்காக கடவுளை எதிர்த்து போர் செஞ்சு வீரமரணமும் அடைகிறாரு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா நடந்தது. ஆனா ராமாயணத்துல வந்து பாத்தீங்கன்னா ராமரை நல்லவரா காமிச்சு ராவணனை ரொம்ப தப்பா காமிச்சிருக்காங்க. ஆனா உண்மையா நடந்தது பாத்தீங்கன்னா அதுதான். ராமரும் நல்லவரு, ராவணனும் நல்லவரு. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் ராமருக்கு வந்து ராவணனை ரொம்ப பிடிக்கும். பல்வேறு விஷயத்துக்கு லக்ஷ்மணனுக்கு பாத்தீங்கன்னா ராமர் வந்து ராவணனை தான் எக்ஸாம்பிளா வச்சிருக்காரு. ஆக்சுவலா வந்து அந்த போர் நடந்து முடிஞ்சது பாத்தீங்களா, அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா ராமர் வந்து ஜெயிச்ச பொழுது லக்ஷ்மணனை கூப்பிட்டு நீ வந்து ராவணன் கிட்ட போய் ஒரு ராஜ்யத்தை எப்படி ஆளணும், ஒரு அரசனா எப்படி இருக்கணும், ஒரு தளபதியா எப்படி இருக்கணும், நாட்டுக்கு எது தேவை, மக்களுக்கு எது தேவை, இந்த பல்வேறு விஷயத்தை நீ ராவணன் கிட்ட போய் கேளுன்றத ராமரே சொல்றாரு. அதை கேட்ட பிறகு லக்ஷ்மணனும் அதை பின்பற்றினாருன்னு சொல்றாங்க. ஒரு வழியா என்ன ஆகுது, அந்த போர் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் சீதை வந்து பாத்தீங்கன்னா அக்னி பரீட்சை பண்றாங்க. அதுவும் ராமேஸ்வரத்துல அங்க கூட அக்னி தீர்த்தம்ன்றது இருக்கும். இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா அது இலங்கை இல்ல தமிழ்நாடுன்ற ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு. ஆனா அது வந்து தமிழ்நாடு ராமேஸ்வரத்துல தான் நடந்தது. அந்த அக்னி பரீட்சை நடக்கும்போது சீதை வந்து அக்னியில நிக்கிறப்போ பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சமுத்திரத்துக்கு வந்து பொறுக்க முடியல. சமுத்திரம் வந்து கொந்தளிச்சு எழுந்து அந்த அக்னியை வந்து அணைச்சதாக ஒரு வரலாறு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இலங்கையில வந்து ராமர் தான் ஆட்சி பண்ணணும். அதுக்கப்புறம் ராமர் என்ன பண்றாரு, எனக்கு அயோத்தி போதும்ன்றத ஒரே ஒரு காரணத்துக்காக விபீஷணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராம ராமேஸ்வரத்திலேயே வந்து பட்டாபிஷேகம் பண்றாங்க. அதை வந்து கோதண்டராமர் கோயில் சொல்லி இங்க இலங்கையில இருக்கும். அதுக்கப்புறம் விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் நடந்த பிறகு இலங்கை அவர் ஆள்றாரு. ராமர் வந்து பாத்தீங்கன்னா புஷ்பக விமானத்துல சீதை லக்ஷ்மணனோட அயோத்திக்கு வந்து இறங்குறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு கதை ராமாயணத்துல இன்னும் கதையா தொடர்ந்துகிட்டே இருக்கும், தொடர்ந்துட்டே போச்சு சொல்லலாம். அது வந்து நான் இன்னொரு காணொலியில சொல்றேன். சரி, நம்ம வந்து பாத்தீங்கன்னா Ramaswamy கோயிலை தாண்டி வந்துட்டு சோமேஸ்வரர் கோயிலையும் ராமாயண கதையை வந்து பேசி முடிச்சிட்டோம். ஸோ ரொம்ப லென்த்தியா போச்சு, சாரி. இது வந்து பாத்தீங்கன்னா ஆதி சோமேஸ்வரர் சிவன் ஆலயம். இங்க வந்து பாருங்க, நாங்க உள்ள வந்திருக்கோம், பக்கத்துலேயே தான் இருக்கு. ஸோ நாங்க வந்து வந்த பொழுது இந்த யானை வெளியில இருந்தது. அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ள போகும்போது பாத்தீங்கன்னா உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் போயிட்டு இருக்கு. கோயில் திருப்பணி இங்க வந்து கும்பகோணத்துல நிறைய கோயில்ல திருப்பணிகள் போயிட்டு தான் இருக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னா என்னால ரொம்ப வீடியோ எடுக்க முடியல, திருப்பணி நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு காரணத்தினால. இப்ப நீங்களே வந்து இந்த கோயிலை பாருங்க, எப்படி எவ்வளவு சூப்பரா இருக்கு சொல்லி. திருப்பணி போயிட்டு இருக்கு. திருப்பணி முடிஞ்ச பிறகு நான் திரும்ப வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்றேன். இப்ப நீங்க பாருங்க இந்த கோயிலை ஃபுல்லா.
இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு என்னன்னு தெரிஞ்சிருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சரி, நம்ம வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணத்துக்கு வந்து நிறைய வீடியோஸ் எடுத்திருந்தோம், நிறைய கோயிலை கவர் பண்ணியிருந்தோம். அதோட vlog எல்லாம் நாம ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டோம். காசி விஸ்வநாதர் கோயில், மகாமகம், அந்த நவக்கன்னிகைகளோட வரலாறு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நாகேஸ்வரம், கும்பேஸ்வரர் கோயில், இது ஆதி கும்பேஸ்வரர் கோயில். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுவாமிமலை, பல்வேறு கோயிலை நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். ரீசெண்டாக சாரங்கபாணி பெருமாள் கோயில் அப்லோட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் நம்ம போனோம். அதான் வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரம். கும்பகோணத்தை தாண்டி சிதம்பரம் போனோம், தஞ்சாவூருக்கு போனோம். அந்த கோயிலோட வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதெல்லாமே நீங்க பாருங்க. நான் ஃபுல் வீடியோ எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்க போய் கிளிக் பண்ணி பாருங்க. சரி, ஓகே மக்களே, நம்ம vlog வந்து இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ நீங்களும் அந்த கோயிலை சுற்றி பார்த்துருப்பீங்க. பட் ரொம்ப thanks, என் கூட வந்து ரொம்ப பேஷன்ஸோட நீங்கள் இருந்து Ramaswamy டெம்பிளோட vlogகும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கோயிலோட vlogகும் பார்த்துருப்பீங்க. வீடியோ எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. Thanks for your love and support. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.